உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பெருமை சேர்க்கும் விழா, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட திருவிழா காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் திருவிழாவும் புஷ்ப பல்லாக்கு திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவானது நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மாலை ஏழு மணி அளவில் வந்து வெகு விமர்சையாக அருள்மிகு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலின் பிரம்மோஸ்தவ புஷ்ப பல்லாக்கு திருவிழா வந்து வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவானது காஞ்சி எஸ் கண்ணன் எம்ஏ அவர்களுடைய தலைமையில் ஐந்தாம் ஆண்டு திருவிழாவாகவும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சக்கரவர்த்தியும் தமிழின வேந்தரும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் திரு பே ஜான் பாண்டியன் அவர்களுக்கு முதல் மரியாதைகளும் கொடுத்து புஷ்ப பல்லாக்கு விழாவையும் வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கான ஒரு சூழல் வந்து நடைபெறுகின்றது. இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விழாவாகவே கருதப்படுகின்றது. இந்த விழாவிற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டர்களும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் வரவேற்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.